Pavithra இந்த டைம் வந்து டொமினோஸில் இருப்பா. ஸோ இந்த டைம் பார்த்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி எங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து முழுமையாக. சரி, உங்களோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கணும். கிஃப்ட் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா சிலது ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும். சரி, சாரி வந்திருக்கேன். ரெண்டு இரண்டு சொன்னா யானைக்குட்டி என்ன வந்திருக்கேன்.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது போட்டையும் கட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா.
முன்னுக்கு வா, முன்னுக்கு வா, முன்னுக்கு வா, பண்றா. ஜெயிக்கிறான் பாரு லெவலில். ஆ
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
முன்னுக்கு வா.
ஜாஸ் மியூசிக் வேணா ஹார்ட் தான்.
அவ வந்தாலே நம்ம தந்தாலே என்ன கொண்டாலே அவ கூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலி என்ன வருவேன், இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணாம், போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவன் கண்ணாலே கச்சானே.
ஐ நீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே விட்டாச்சே.
நான் மறந்தேன், இப்போ என்ன நானே மறந்தேன், கண்மூடி நான் நடந்தேன், உன் சிரிப்புல விழுந்தேன், உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அது கிடைச்சேன், முழு உலகமே துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி.
ஜாஸ் மியூசிக் வேணாம் அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
ரைட், ஓகே. வணக்கம். சத்தமாக கதைக்கணும். வணக்கம். மதியம் சாப்பிட்டாச்சா? ஏன் சாப்பிட்டு கொண்டிருக்க? அப்போ சத்தமாக கதைக்கலாம், எனர்ஜியாக கதைக்கலாம். என்ன சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? பவித்ரா. என்ன சரி பவித்ரா சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு? பர்த்டே. என்ன உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்க வந்தாச்சு அப்படியா? ஆ சரி, பவித்ரா பர்த்டே. என்ன எத்தனாவது பர்த்டே இன்றைக்கு? இருபத்தி மூன்று. சரி, பவித்ராண்ட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் இன்றைக்கு. என்ன சரி, உங்களோட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏன்னா ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். பவித்ரா இந்த டைம் வந்து டொமினோஸில் இருப்பா. ஸோ இந்த டைம் பார்த்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி எங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து முழுமையாக ஒரு வித்தியாசமான முறையில் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எதிர்பார்த்துறீங்களா இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு பப்ளிக் பிளேஸ்ல இப்படி செலிப்ரேட் பண்ணி ஏன்னா ட்ரீட் கொடுக்க வந்திருக்கீங்க, இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கல, கொஞ்சம் எதிர்பார்க்கல. ஆ சரி, அப்போ சந்தோஷம் தானே? எவ்வளோ சந்தோஷம்? சந்தோஷம். ஏன்னா அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸை உங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்போம் இப்போ நீங்கள் கெஸ் பண்ண போறீங்க. ஏன்னா அதாச்சும் பவித்ரா இந்த டைம் இங்கே இந்த இடத்தான் நிப்பான்னு தெரிஞ்சு ஒரு ஆள் சர்ப்ரைஸ் பண்ணி இருக்குது. யாரா இருக்கு? எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்களா பர்த்டேக்கு? எல்லாரும் விஷ் பண்ணிட்டான். விஷ் பண்ணாம யாராச்சும்? தம்பி. என்ன பேர் தம்பிக்கு? தம்பி அங்கால இருக்கிற தம்பி அரேஞ்ச் பண்ணிட்டு சதமனா இருக்குன்றீங்க அப்படியா? ஆ என்ன பேர் தம்பிக்கு? ஆ புருஷோத். இல்லையே, தம்பி கொடுக்கல. தம்பி அரேஞ்ச் பண்ணீங்க இல்லையே? இல்ல, தம்பி கொடுக்கல. ஆ தம்பி அரேஞ்ச் பண்ணல, வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும் பவித்ராவை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வர சொல்லி. யாரா இருக்கும்? ஆ பொரினாவும் இருக்கலாம். பொரியிலேருந்து வேற சான்ஸ் இருக்கா? இருக்கணும், இப்படியெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படியா? பொறியில் இருந்து தான் வந்திருக்கு போல இருக்கு. ஏன்னா மிக்கி பொறியில இருந்தா வந்திருக்கு இல்லையா? ஆ சரி, நான் அதாச்சும் பொறியில இருந்து தான் வந்திருக்கு போல இருக்கு. பொறியில இருந்து வேற சான்ஸ் இருக்கா? உங்களோட சொந்தக்காரர் யாராச்சும் பொறியில இருந்து?
இல்லை, அனுப்ப மாட்டாங்க. இப்போ இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ சர்ப்ரைஸ் பண்ணிட்டு கேட்டா உடனே பவித்ரா எங்கண்ட பேர் தான் ஃபர்ஸ்டா சொல்லுவான்னு சொல்லி சொன்னவ. ஆ இப்போ நீங்க தம்பியை சொல்லி போட்டீங்க. இப்போ கொடுத்தாக்கள் சரியா கஷ்டப்பட போய் கோவிக்கணும் தெரியாது.
நான் யாரையுமே சொல்றேன் இல்லையே.
தம்பின்னு சொன்னீங்க.
யார் விஷ் பண்ணல
ஆ அப்ப யாருன்னு சொல்லல அப்படியா? சரி, நல்ல ஒரு சமாளிப்பேன. சரி, இப்போ யார் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்போம், யாரா இருக்கும்? அப்ப இந்த கிஃப்டை அரேஞ்ச் பண்ணவைக்கு இவங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி பெருசா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி இந்த முறை பிறந்த நாளை ஒரு மறக்க இயலாத தருணமா மாத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கணும். யாரா இருக்கும்? ஆ அது நீங்க ஜெஃப்னால பப்ளிக் பிளேஸ்ல வச்சு இந்த சம்பவம் செய்யணுமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ஆ ஏதாச்சும் குழு வேணுமா? சரி, பொருளில் இருந்து ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். பவித்ராக்கு எங்களோட பர்த்டே விஷஸை ஒரு சர்ப்ரைஸா இந்த மாதிரி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்? பொருளில் யூகேல யாராச்சும் இருக்கிறாங்களா? ஆ பிரெஞ்சு பிரான்ஸில், சுவிஸில், கனடாவில் இருக்கணும். கனடாவிலேருந்து வந்திருக்குமா? சான்ஸ் இருக்கா? ம் தெரியாது, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாண்டா.
மூணு பேர் நிக்கிறாங்க, எனக்கு தெரியும்.
சரி, வந்திருக்குமா கனடாவிலேருந்து ஷுவரா?
விஷஸ் வரையில
ஸோ சில இந்த சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் ஆளுக்கு விஷ் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு வந்துரியா? சான்ஸ் இருக்கா? சரி, இப்போ இந்த மாதிரி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா கட்டாயம் இவேலா தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் எப்படி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா கட்டாயம் இவேல் தான், எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி யாராச்சும் இருக்கிறாங்களா?
க்ளூ வந்துட்டாங்க.
ஒரு க்ளூ வந்து தாங்க. ம் சரி, உங்களோட லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்கலாம்னு சொல்லியிருக்கணும். சொந்தக்காரர், சகோதரங்கள், தம்பி செய்யலை, வேறு யாராச்சும்? ஃப்ரெண்ட்ஸா? இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செய்வாங்களா? இதுல இருக்கிறார்கள் எல்லாமே சொந்தக்காரரா, ஃபேமிலி மெம்பர்ஸா, ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணீங்களா? இல்லையே, அவையில் இல்லை. ஆ எங்களுக்கு வந்து பத்து மணிக்கே சொன்ன வா டொமினோஸுக்கு போயிடுவான்னு சொல்லி, பிறகு நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசி இப்போ தான் நீங்கள் வந்தீங்களான்னு சொல்லி வந்தாங்க. யாரா இருக்கும் அப்படி அரேஞ்ச் பண்ண ஆளுக்கெல்லாம் இப்படி இங்கே நிற்கிறீங்கன்னு எல்லாம் தகவல் சொல்லி செய்கிற அளவுக்கு யாரும் இல்லையா? ஆ சரி, மிச்ச கிஃப்டை பாப்போமா? மிச்ச கிஃப்டை பார்த்தா சிலது ஐடியா வரும், யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பாப்போமா? ரைட், கேட்க அப்படி வச்சுட்டு இல்லை. ரைட், அதோட உங்களோட பிறந்த நாளை வந்து இனிப்பா இனிமையா கொண்டாட்டா கொண்டாட்டாமன்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கணும். இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட். என்ன கிஃப்ட் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா சிலது ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும். இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா அட இவங்களா இருக்குமேன்னு சொல்லி என்ன வந்திருக்குது வெளியில் எடுக்கணும். சரி, சாரி வந்திருக்கேன். என்னுடைய பிறந்த நாளாம் புது சாரி எல்லாம் கட்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணட்டாம். அப்ப இதை பாருங்க, இதுக்கு என்ன இருக்குன்னு.
சாக்லேட் வந்திருக்குது, பர்த்டே கேக் வந்திருக்குது, சாரி வந்திருக்குது. இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறேன்னு சொன்னா யானைக்குட்டி என்ன வந்திருக்கேன். நீங்க யானைக்குட்டி உங்களுக்கு ஒரு யானைக்குட்டி கொடுத்துருக்குறாங்களா? அப்படியா? அப்படி இல்லைண்ணே. சரி, இந்த கிஃப்ட் இது என்ன இது இது பார்க்கலையே. சரி, இப்போ கிஃப்ட் எல்லாம் பார்த்தா அப்புறம் ஏதாச்சும் ஐடியா இப்படி செய்யறேன்னு சொன்னா இவங்களா இருக்குமென்னு சொல்லி ஐடியா இல்லையா? நாங்கள் சொல்லட்டுமா? இப்போ இந்த கிஃப்ட்டை தந்தவ சொல்லியிருக்கணும், நீங்கள் கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, குளூ எல்லாம் கொடுங்க. இருந்தும் எங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு தாங்க யாருன்னு சொல்லி சொல்லட்டுமாமா? நீங்கள் நல்லா பாட்டு படிப்பீங்களா?
ஆ இல்ல
நீங்கள் நல்லா பாட்டு படிப்பீங்களா? உங்களை ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு தா யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கணும். அப்போ யார் அப்படி இல்லையேன்னு சொன்னா இன்னொரு ஆப்ஷன் தந்திருக்கணும். பர்த்டே தானே, கேக்கை கொடுத்துட்டு கொடுத்த மிச்ச கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? திருப்பி கொண்டு போமா? வேணுமா கிஃப்ட் எல்லாம்? அப்போ யாருன்னு கெஸ் பண்ணணும்? சரி, இப்போ நான் பத்து எண்ணுவேன், அதுக்குள்ள ஸ்ட்ராங்கா சொல்லிடணும் இவியல் தான், எந்த மாற்றமும் இல்லைன்னு.
இல்ல, நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, நான் சொல்றேன். இந்தியா போறீங்க, நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
ஃபாரின் ஃபாரின்லேருந்து யாரும் அனுப்ப மாட்டாங்களா இப்படி? சரியா கோவிப்பினாமா?
ஃபாரினண்டா
சரி, நீங்க சொல்லுங்க. எனக்கு இப்படி நீங்க என்னத்தை தான் சொன்னாலும் எனக்கு இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணி இப்படியெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு சொன்னா கட்டாயம் இவியல் தான் என்று சொல்லி யாரும் இல்லையா?
நிறைய பேர்.
இப்படிதான் என்ன சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொன்னா கட்டாயம் இவியலை தான் இருக்கும்னு சொல்லி யாரும்? ஆ, நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு ஆளை சொல்றீங்க இல்லையா, இவியல் தான் கொடுத்துருப்பேன், இவியல் தான் கொடுத்துருப்பேன் சொல்லி. ஆ சரி, அப்ப யார் கொடுத்தேன்னு பாப்போமா? பாட்டு பாடணுமா?
ஆ,
சரி, ஏன்னா ஓகே. ஏதாச்சும் இன்றைக்கு பவித்திராண்ட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் என்ன?
இல்ல இல்ல பாடம்.
சரி, உங்களை இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்பவே பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களை இந்த இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கி ஒரு பப்ளிக் பிளேஸில் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவன்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் கொடுத்து அனுப்பினது என்றால் யாருன்னு பார்ப்போமா? ஆ சரி, அதோட உங்களுக்கு இன்னொரு இது ஒன்று கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். என்ன வந்திருக்குது? பர்த்டே கார்டு ஒன்று வந்திருக்கு. உள்ளுக லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கேன், உங்களை வாசிக்க சொல்லியிருக்கேன். அந்த லெட்டரை வாசிங்க பாப்போம். சத்தமாக வாசிக்கணும், சத்தமாக வாசிக்கணும்.
என்னால் உங்களுடைய பிறந்த நாளுக்கு வர முடியவில்லை. Sorry my dear, love you so much. எப்பவும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நான் எப்பவும் உங்க கூட இருப்பேன். Love you so much. இந்த ஒரு தடவை மட்டும் லவ் என்ன ட்ரிப் கொடுறேன். Sorry sorry.
சரி, இப்போ இனி ஏதாச்சும் குழு இருக்கா? யார் இந்த லெட்டர் பார்த்தா அப்புறம் ஏதாச்சும் குழு இல்லையா? யார் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி?
ஆ பாய் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்? ஆ சரி, நம்ம யாருன்னு பாப்போமா? சரி, இன்றைக்கு வந்து பவித்ராவை இந்த மாதிரி சந்தோஷமாக்கி ஹாப்பியாக்கி பார்க்கணுமான்னு சொல்லியும் உங்களை இந்த பிறந்த நாளை வந்து ஒரு மன மறக்க இல்லாத என்ன ஒரு தருணமாக மாற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டது யாருன்னு சொன்னால் வேற யாருமே இல்லை, உங்களோட இங்கே சேர்ந்திருக்கிற உங்களோட நண்பர்கள். ஆ உங்களோட சேர்ந்திருக்கிற உங்களோட நண்பர்கள் தான். அதாவது இதில் இருக்கிற வேணா இவியல் தான் இந்த மாதிரியான எல்லா பிளானையும் பண்ணிட்டு இதுக்காக சத்தம் போடாமல் இருக்கணும், நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி. சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? ஆ ரொம்ப வேண்டாம் எதிர்பார்க்கல. என்ன சொல்ல போறீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சதுக்கு? ஒன்றும் சொல்ல இல்லையா? Thank you. எல்லாரும் பேரை சொல்லுங்க அப்படியே பக்கத்துல. ரைட், அதோட உங்களுக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்னன்னு பாப்பா? ஆ பக்கத்துல ஒரு மிக்கிரால் நிற்கிறார் தானே, அவர்கிட்ட ஃபேஸ் அப்படியே ரிமூவ் பண்ணுங்க பாப்போம். நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செய்யணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு செஞ்சிருக்கிறோம். சந்தோஷமா? சரி, எல்லாரும் கூப்பிடுங்க பக்கத்துல. ஓகே, தேங்க்யூவா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட்.